ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Kousee Cookingலேருந்து உங்கள் கௌசி தான் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா chana dal kheer தான் பண்ண போகிறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முஸ்லீம் விசேஷ விசேஷங்களில் இந்த கீர் வந்து அதிகமாக செய்வாங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுக்கு chana dal வந்து கடலைப்பருப்பு ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி போட்டு அரை மணி நேரம் ஊற போட்டு வச்சுட்டேன். முக்கால் லிட்டர் திக்கான பால் எடுத்திருக்கேன், பசும்பால். நீங்கள் வந்து பேக்கெட் பால் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. சர்க்கரை வந்து பாருங்கள் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். சுகரு தேவைக்கு இன்னும் நான் போட்டுக்குவேன். ஒரு கைப்பிடி முந்திரி பருப்பு, ஒரு பதினஞ்சு பாதாம் எடுத்திருக்கேன். ஏலக்காய் பொடி ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிக்க போகிறேன். மில்க் பவுடர் பேக்கெட் வந்து ரெண்டு பேக்கெட் பத்து ரூபாய் எடுத்திருக்கேன். நெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பெரிய ஸ்பூனில் போட்டுக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். அடுப்பு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. குக்கர் வச்சுக்கிட்டேன். கடலைப்பருப்பு நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். பாருங்கள், இதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி நான் போட்டுக்கிட்டேன். கடலைப்பருப்பில் இருக்கிற தண்ணி வடிச்சிட்டு நல்லா குக்கரில் வந்து போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், தண்ணி வடிச்சிட்டு போடுங்க. நீங்கள் தண்ணிக்கு பதிலாக பால் கூட ஆட் பண்ணி நீங்கள் வந்து இதை வேக வைக்கலாம். நீங்கள் ஏலக்காய் பொடி உங்கள்கிட்ட இல்லைன்னு இல்லைன்னா ஒரு மூணு நாலு ஏலக்காய் வந்து இந்த பருப்புலேயே போட்டு நல்லா வேக வச்சு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி போட்டால் போதும். ரொம்ப அதிகமாக தண்ணி போடாதீங்க. பாருங்கள், இதுக்கு விசில் போடுறேன். மூடி போட்டு ஒரு மூணு விசில் வரட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். பாருங்கள் விவர்ஸ், ஒரு மூணு விசில் அளவுக்கு வந்துடுச்சு. பாருங்கள், இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், கடலைப்பருப்பு பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், தண்ணி கொஞ்சமாக கொஞ்சமாக இல்லை பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை அப்படியே ஆற வச்சுட்டு மிக்சியில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஆற வச்சுட்டு அரைங்க. என்கிட்ட சின்ன ஜார் இருக்குது, நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நைஸாக அரைச்சிக்கிறேன். இதிலே ஒரு ஒரு ஆறு ஏழு முந்திரி பருப்பு கூட நீங்கள் போட்டு அரைச்சிக்கலாம். ஆனால் முந்திரி பருப்பு வந்து நம்ம கடலைப்பருப்போடு சேர்த்து அரைக்கும் போது அரைப்படாது. அதனால் வந்து நான் தனியாக லாஸ்ட்டாக அரைச்சிக்கிறேன். பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சிட்டோம். அது ஒரு ஓரமாக வச்சுருக்கேன். அடுப்பில் வந்து அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இந்த தால் கீர் வந்து பொங்கி வரும். அதனால் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் பெரிய பாத்திரம் வச்சுக்கோங்க. பாருங்கள், பேன் வச்சுருக்கேன் நான். சூடாயிடுச்சு. இப்போ வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஐம்பது கிராம் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நீங்கள் மில்க் பவுடர் நான் போட்டிருக்கேன். அந்த கீரில் வந்து பால்கோவா போடுவாங்க, சர்க்கரை சேர்க்காத சேர்க்காத பால்கோவா. அப்படி உங்கள்கிட்ட பால்கோவா இருந்துச்சுன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு உதிரியாக போட்டுக்கோங்க. உதிரியாக பண்ணி, அப்படி என்கிட்ட இல்லை, அதனால் நான் மில்க் பவுடர் போடுறேன். பாருங்கள், நெய் போட்டுக்கிட்டேன். சூடாகுது, நல்லா மெல்ட் ஆகட்டும். நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸை வந்து பொரித்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள் வியூவர்ஸ், ஒரு மூணு பட்டை, ஒரு மூணு மூணு வந்து கிராம்பு போட்டுக்கிறேன். இது வந்து போட்டிங்கன்னா கொஞ்சம் வாசனையாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஏலக்காய் வந்து நம்ம பொடியாக போட போகிறோம், அதனால் நான் போடலை. அப்படி இல்லைன்னா நீங்கள் வேக வச்சு போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா இதில் போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இதில் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸில் வந்து சாரப்பருப்பு கூட போடலாம், நீங்கள் பிஸ்தா பருப்பு கூட வறுத்து போடலாம். சாரப்பருப்பு போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இதுக்கு ஓர இது வந்து ஓரளவு கொஞ்சம் ப்ரௌன் பண்ணி நான் தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன். நம்ம வந்து இது கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே ஆட் பண்ணோன்னா கொஞ்சம் வந்து கிறிஸ்பினஸ் போயிடும், அதனால் கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் வியூவர்ஸ், ஓரளவு கொஞ்சம் ப்ரௌன் ஆகிடுச்சி. நான் இப்போ எடுத்துக்கிறேன். இதுக்கு மேலே கலர் சேஞ்ச் ஆக வேணாம். பாருங்கள், இதில் வந்து கொஞ்சமாக நான் தண்ணி போட்டுக்கிறேன், ஒரு ஆஃப் டம்ளர் அளவுக்கு. ஏன்னா நம்ம தாலை வந்து டைரெக்டாக போட்டோன்னா அடி பிடிச்சிக்கும். பாருங்கள், இதில் கொஞ்சமாக ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது, அது இருந்தால் பரவாயில்ல, ஒன்றும் இல்லை. இப்போ வந்து பாருங்கள், தால் வந்து நம்ம கெட்டியாக அரைச்சிருக்கோம், அதனால் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக நான் தண்ணி போட்டிருக்கேன். ரொம்ப கொஞ்சமாக தண்ணி போடுங்க, பால் ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், தால் பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சிட்டு இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா உடச்சி விட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நம்ம மில்க் பவுடர் எடுத்துருக்கோம் இல்லையா, அது கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டு நல்லா கொஞ்சமாக பால் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டைரெக்டாக அப்படியே போட்டிங்கன்னா அது கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால் கொஞ்சமாக பால் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு, இல்லைன்னா தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இது நல்லா கலந்துட்டு இது ஒரு ஓரமாக வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பால் முக்கால் லிட்டர் எடுத்துருக்கோம் இல்லையா, அது நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ பாருங்கள் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிடுச்சி. இப்போ பால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் திக்கான பால் தான் எடுத்திருக்கேன். அதை நான் அப்படி போட்டிங்கன்னா தான் நல்லா திக்கான பால் போட்டிங்கன்னா தான் இந்த கீர் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது கொதிக்கிட்டோம், இன்னும் கொஞ்சம் பால் போட்டுக்கிறேன்.
இந்த அளவுக்கு தாலுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு நான் முக்கால் லிட்டர் சொன்னேன், ஒரு அரை லிட்டர் பாலாவது நீங்கள் போடணும். அப்போ தான் அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்க, நல்லாவே கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்கும். கொஞ்சம் ஃப்ளேம் வந்து நீங்கள் குறைச்சி வச்சுக்கோங்க, இல்லைன்னா பொங்கி வந்துடும் மேலே பாத்திரத்தில். இந்த தால் கீர் எப்போவுமே பொங்கி வந்துடும். கொஞ்சம் ஃபயர் ஸ்லோ பண்ணிவிட்டு பாருங்கள், கரைச்சி வச்ச மில்க் பவுடரையும் நான் போட்டுக்கிட்டேன். இந்த ஸ்டேஜில் உங்கள்கிட்ட பால்கோவா வச்சுருந்திங்கன்னா உதிரி உதிரியாக உதிர்த்து போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் மில் அதுக்கு பதிலாக தான் நான் மில்க் பவுடர் போட்டிருக்கேன். பாருங்கள், ஏலக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து பாருங்கள், கொஞ்சமாக முந்திரி வந்து ஒரு பதினஞ்சு முந்திரி வந்து கொஞ்சமாக பால் போட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், தால் வந்து நல்லா கொதிக்குது பாருங்கள். கொதிக்க கொதிக்க உங்களுக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். லைட் எல்லோ கலர் வந்துடும். பாருங்கள், முந்திரி பருப்பு நான் அரைச்சி போட்டேன். பாருங்கள், பா நம்ம போட்ட பாலும் கொஞ்சம் ட்ரை ஆகிட்டு பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு தால் கீரு. இன்னும் கொஞ்சம் பால் மீதி வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் போட்டு நல்லா கிளறி விட்டு சுகர் போட்டுக்கலாம். இன்னும் இதில் சுகர் போடலை. சுகர் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு கப்பு பத்தாது, இன்னும் கொஞ்சம் எக்ஸஸாக தான் தேவைப்படும். நான் ஒன்றே கால் கப் அளவுக்கு நான் சுகர் போட்டுக்கிறேன். உங்களுக்கு உங்கள் ஸ்வீட்டுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சுகர் போட்டுக்கோங்க. இதுக்கு சுகர் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் இது டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சுகருக்கு பதிலாக வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை எது வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் சுகர் போட்டால் வேறு டேஸ்ட் இருக்கும். வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ போட்டால் அது கொஞ்சம் டேஸ்ட்டு மாறும், அவ்வளோதான். நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம். பாருங்கள், சுகர் பத்தலை. பாருங்கள், இன்னும் ஒரு கால் கப் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். நல்லா கிளறி விட்டு நல்லா இது கொதிக்க கொதிக்க கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகுது பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம எவ்வளோ போட்டோம் பாருங்கள், நல்லாவே ட்ரை ஆகிட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. மீதி பாலும் நம்ம போட்டோம், ட்ரை ஃப்ரூட்ஸும் ஆட் பண்ணியாச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கு நான் கப்பில் எடுத்திருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் கலர். நான் எதுவுமே ஆட் பண்ணலை. ட்ரை ஃப்ரூட்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி தோசை கூட இது தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம். Okay, bye.